கடலால சூழப்பட்ட கன்னியாகுமரியில விவசாய கூட்டத்தால ஆன தீவை பார்த்திருக்கீங்களா? பெரும்பாலான ரப்பர் விவசாயிகளை கொண்ட இந்த கன்னியாகுமரியில விவசாயிகளோட பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்கான மாற்று விவசாயத்தை தேடிக்கிட்டு இருந்தப்போ ஈஷா காவேரி கூக்குரல் இயக்கம் கன்னியாகுமரியிலேயே ஒரு மாபெரும் மாற்று விவசாய கருத்தரங்கத்தை நடத்தினாங்க.
தகுந்த மாற்றுப் பயிர்கள் என்னென்னலாம் இருக்குது தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கிறோம்.
இந்த மாற்றுப்பயிர் சாகுபடி அதில் வந்து உள்ள ஜாதிக்காய் நாங்கள் கொண்டு வந்து அதை வளர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தென்னையை விட அதில் ஒரு 5 மடங்கு வருவாய் வந்து அதிகமாக கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு.
மாற்று விவசாயம்னா சும்மா இல்லைங்க. விவசாயிகளோட பொருளாதாரத்தை பன்மடங்கு மேம்படுத்தக்கூடிய கருப்பு தங்கமான மிளகு, ஜாதிக்காய், அவகோடா மாதிரியான மாற்று பயிர்களை மாற்று விவசாயமா பண்றது எப்படின்னு வல்லுநர்களும் முன்னோடி விவசாயிகளும் சொல்லி கொடுத்தாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, 2000க்கு மேல விவசாயிகள் கலந்துக்கிட்டு பயனடைஞ்சாங்க.
ஒரு ஏக்கரில் வருமானம் 7 லட்ச ரூபாய் குறையில்லாமல் வருமானம் எடுக்கக்கூடியங்கிறது ஒரு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு பழப்பயிர் பார்த்தா இன்னைக்கு அவகோடா வந்து டாப் மோஸ்டில் இருக்குது.
அதனால தான் சொன்னேன், கடலால சூழப்பட்ட கன்னியாகுமரியில விவசாய கூட்டத்தால ஆன தீவு உருவாச்சுன்னு.